ஒரு 2.5 மணி நேரம் உனக்காக மட்டும் செலவு செய்ய. ஆஃபீஸில் உட்காந்து மெயில் கிளியர் பண்ணுறேன், இந்த மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கேன், இந்த வேலையெல்லாம் அதில் அடங்காது. ஸோ இதை வந்து டெய்லி பண்ணுறது ஐடியலி இந்த மார்னிங் அப்படின்றது இது பண்ணுவார். ஸோ அதுதான் வந்து நான் வந்து சின்சியராக அதை பிடிச்சேன். அதுலேருந்து ஒரு பெரிய சேஞ்ச் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த 2.5 மணி நேரத்தை எப்படி செலவு பண்ணேன், அது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் எப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றுச்சு அப்படின்றது தான் வந்து முக்கியமான சேஞ்ச். இல்லைன்னா நான் வளர்ந்துருக்க மாட்டேன்.
ஸ்பெஷலி மார்னிங் டைமில் மேஜிக் 2.5 hours.
ஆமாம், மேஜிக் 2.5 hours. 5:30 மணிக்கு அலாம் வச்சு எழுந்திருவேன். இல்லைன்னா 6:30 7 மணிக்கு எழுந்திரிக்கிற ஆள் நான். அலாம் வச்சுட்டு அந்த டிசிப்ளின் தான் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து மேட் அ பிக் டிஃப்ரென்ஸ். அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாறணும், இந்த வெற்றியே உன் விலை என்ன அப்படின்னு கேட்கக்குள்ள வெரி இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா, இந்த எமோஷ்னல் கோஷன்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம எமோஷ்னல் கோஷன்ட்டை மாஸ்டராக இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான ஸ்டெப், ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதுதான். அதில் நம்ம சுமாராக இருந்தால் சுமாரான சக்ஸஸ் கிடைக்கும். ரொம்ப மோசமாக இருந்தால் மோசமாக இருப்போம். ரொம்ப ஃபண்டமெண்டல் அந்த EQ ஒரு ஃபண்டமெண்டல் இது. அது கூட பேஷனும் சேர்ந்துச்சுன்னு வைங்க, வெறி, வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எது ஒன்றா எந்த இலக்கை அடையணும் அப்படின்னக்குள்ள பேஷன். பேஷன்றது ஒரு அற்புதமான வார்த்தை. பார்த்தீங்கன்னா பேஷனுக்கு ஒரு பவுண்டரியே கிடையாது. எனக்கு இன்றைக்கி ராக்கெட் செய்யணும்னு ஆசை, ராக்கெட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் வெறி இருந்துச்சுன்னா கற்றுக்குவேன், பண்ணுவேன்னா யாரை கண்டுபிடிக்கலாம், எங்கே போகலாம், மைண்ட் எப்பயுமே அதே ஒர்க் பண்ணும். The way will start evolving. வழி தெரியும் நம்மளுக்கு. வழி தெரியக்குள்ளே ஒன்று ஒன்றா இதாகும். அதுதான் அந்த பேஷன் இருக்கவங்களுக்கு என்னென்னா 24/7 எங்கெங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ அதை பற்றியே தான் சிந்தனை ஓடும், அதை பற்றி மட்டுமே பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள அதற்கான வழிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பேஷன் வெறியோடு இருக்கணும். வெறி இல்லாமல் ஆசை, I wish I want to succeed, நானும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது ஒரு விஷோடு இருந்துச்சுன்னா பத்தாது. வெறியாக இருந்தால்தான் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் அந்த ஈக்கியும் பேஷனும் சேரக்குள்ள நீங்கள் நினைத்த இலக்கை அடைய முடியும் அப்படின்றது தான் என்னோட இது வியூ பாயிண்ட்.
ரொம்ப ரொம்ப அருமையான பாயிண்ட். நம்ம அதுக்கு வந்து இந்த எமோஷனல் கொஷின் தான் நாம் ரொம்ப பூராக இருக்கும் சார். நிறைய பேருக்கு அதில் தான் தடுமாறிடுவாங்க. பேஷன் இருக்கும், ஆனால் எமோஷனலி எப்படி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. நீங்கள் உங்களுடைய நம்ம விகடன்
நானே ரொம்ப ரொம்ப புவர் தான் எமோஷனல் கோஷன்ட்டில்.
அப்படியா சார்?
ஆமாம், அப்படி இருந்தது. ஆனால் மாற்றிக்கினேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிடுத்து இந்த இடத்துல மாற்றினா தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, உலகத்தில் யார்கிட்ட வேணால் வேலை வாங்கிடலாம், ஆனால் நம்ம கிட்ட நம்ம வேலை வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து நியூ இயர் ரெசல்யூஷன் போட்டிருப்போம், கரெக்டாக? எல்லாரும் வந்தால் ஏதாவது ஒரு நியூ இயர் வந்தாலே ஒரு ரெசல்யூஷன் போடுவோன்றோம். எல்லாம் வந்து 2 வாரத்தில் பணால் காலி. 99% ஆஃப் the இது வந்து இது இருக்காது, நிற்காது. சிகரெட் குடிக்கிறவங்க சொல்லுவாங்க, இனிமேல் சிகரெட் குடிக்க மாட்டான்னு. 3 மாதம் 6 மாதம் எடுத்துருவாங்க. 6 மாதம் கழிச்சு பார்த்தா அப்புறம் டக்குன்னு திரும்பி மாறிடுவாங்க. வெரி ரேர்லி, அதாவது 1000ல் ஒருவர் 10,000ல் ஒருவங்க தான் அப்படியே நிற்கிறது. தண்ணி அடிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க, அப்புறம் திரும்பி கொஞ்ச நாள்ல இருந்து தண்ணி ஓடிடுவாங்க.
ஆடி போயிடுவாங்க அதுக்கப்புறம்.
ஆமாம், அதாவது அந்த இமோஷனல் செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம்.